இந்த வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா புறாங்களுக்கு அதிகமான நோய் வரும். நோய் வந்த புறாவை காப்பாற்றுறதும் நோய் வராமல் தடுக்கிறதுக்கும் நம்ம மருந்து செஞ்சுருக்கோம். அதை பார்த்து நீங்களும் செஞ்சு உங்கள் புறாங்களுக்கு கொடுங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா இது ஆடாதோட, இது துளசி, துளசி செடி. இது பார்த்தீங்கன்னா குப்பை மேனி, இது திருநீற்று பச்சலை, இது பார்த்தீங்கன்னா தழை, அப்புறம் பார்த்தீங்கன்னா வேப்பிலை. சகல நோய்க்கும் மருந்துன்னு பார்த்தீங்கன்னா வேப்பிலை. இதில் பார்த்தீங்கன்னா மஞ்சள், மிளகு, இது நம்ம வீட்டு கிச்சனில் இருக்கக்கூடியதான். மஞ்சள், மிளகு, சீரகம் வச்சுருக்கேன். இந்த மருந்துகளை அரைச்சி நம்ம புறாங்களுக்கு அடிக்கடி கொடுக்கும்போது புறாங்களுக்கு எந்த நோயும் வராமல் இருக்கும். இது நீங்கள் ட்ரை செஞ்ச மூலிகையில் வந்து உருண்டைங்களை பிடிச்சாச்சு. இங்கே.